வணக்கம் நண்பர்களே. அதிர்ஷ்டசாலி ஆண்களின் 13 லட்சணங்கள். ஒவ்வொரு மனிதரின் உடலமைப்பும் வெவ்வேறாகவே இருக்கும். சாமுத்திரிகா சாஸ்திரம் படி மனிதர்களின் உடலமைப்பும் உடலில் காணப்படும் சில குறிகளின் அடிப்படையிலும் அந்த ஆண் அல்லது பெண்ணின் வாழ்க்கையையும் அதிர்ஷ்டத்தையும் தெரிந்து கொள்ள முடியும். உடலில் உள்ள சில குறிகள் அந்த நபரின் வாழ்க்கையில் ஏற்படும் சில அரிய உதவிகளை முன்கூட்டியே சுட்டிக்காட்டுகின்றன. இன்று நாங்கள் உங்களிடம் சொல்ல போகிறவை அந்த குறிகள் மற்றும் உடல் பகுதிகள் பற்றியது. இவை நேரடியாக அந்த நபரின் வாழ்க்கையில் செல்வம் இருக்கிறதா இல்லையா என்பதுடன் தொடர்புடையவை. இன்று நம் பொருட்களால் நிரம்பிய உலகத்தில் பணம் மிகவும் அவசியமானதாய் இருக்கிறது. பணம் எல்லோருக்கும் தேவை. ஏழைக்கும் பணக்காரருக்கும் பணம் இல்லாமல் நம் வாழ்க்கையில் தானமும் செய்ய முடியாது, தர்மமும் செய்ய முடியாது. ஒரு பசிக்காரனுக்கு தேவையான சாப்பாட்டை கூட கொடுக்க முடியாது. சாமுத்திரிகா சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ள குறிகளும் உடலமைப்புகளும் அடிப்படையாக வைத்து யார் மிக அதிர்ஷ்டசாலி ஆண் என்பதையும் அவருடைய வாழ்க்கையில் செல்வம் உறுதியாக இருப்பதையும் தெரிந்து கொள்ள முடிகிறது. இத்தகைய ஆண்கள் தங்களோடு மட்டுமல்லாமல் தங்கள் குடும்பத்தினர் மற்றும் வாழ்க்கை துணைக்கும் மிகுந்த அதிர்ஷ்டம் தருகிறவர்களாக இருக்கிறார்கள். இவர்களால் முழுக்க குடும்பமே சுகமாக வாழ்கிறது. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்ததற்கு நன்றி. இங்கு சொல்லப்பட்ட எல்லா விஷயங்களும் நம்பிக்கை மற்றும் பழைய கால மனிதர்களின் அனுபவங்களோட உருவான சாமுத்திரிகா சாஸ்திரத்திலிருந்து எடுத்தது. இது விஞ்ஞானபூர்வமான சான்றுகள் இல்லாத விஷயங்கள் என்பதால் ஒவ்வொருவரும் மனைவியோட வாழ்க்கையோட எப்படி இருக்கணும், நம்பணும் என்ற முடிவை தனக்கே ஒரு எண்ணத்தோட எடுத்துக்கணும். இந்த குறிப்புகள் யாரையும் புண்படுத்துதல்ல. இது நம்ம தமிழ் கலாச்சாரத்திலேயே நம்பிக்கை சார்ந்த விஷயம்னு மட்டும் புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரியான விஷயங்களை முழுமையாக உணர்ந்து உங்கள் வாழ்க்கையை அமைதியாக நம்பிக்கையோடு நடத்துவீங்கன்னு நம்புகிறேன். நன்றி நண்பர்களே. இப்போது நாம் பார்க்கலாம் ஆண்களின் எந்த உடல் அமைப்புகள் மற்றும் குறிகள் அவர்களின் அதிர்ஷ்டத்தின் அறிகுறிகளாக இருப்பதென்று. அதுக்கு முன்னாடி நீங்களும் லக்ஷ்மி தேவியின் அருள் எப்போதும் உங்களோட இருக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் போடுங்க, சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ல லக்ஷ்மி போற்றின்னு எழுதுங்க. இதோ இப்போ நம்பர் 1 லட்சணத்துல நுழையலாம். ஒன்றாவதாக, நல்ல பண்புகள் கொண்ட குழந்தையை பெறுதல். எந்த ஒரு ஆணின் வீட்டிலும் நல்ல பண்புகள் கொண்ட சந்ததி பிறந்தால் அந்த ஆணும் மிகுந்த அதிர்ஷ்டசாலி ஆளாக கருதப்படுகிறான். சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளது போல் யாருடைய வீட்டில் மரியாதை மிகுந்த கல்வி பெற்ற பெற்றோர்களை மதிக்கக்கூடிய குழந்தை பிறக்கிறதோ அவர்கள் முதுமையில் சுகமாக வாழ்வார்கள். இப்படிப்பட்ட ஆண்கள் முதுமையிலும் மகிழ்ச்சியுடன் வாழ்வார்கள் மற்றும் இறந்த பிறகு மேலுலகத்துக்கு செல்வார்கள். அதனால்தான் ஒரு பழமொழி சொல்றாங்க, நல்ல பிள்ளை இருந்தால் செல்வம் சேரும், கெட்ட பிள்ளை இருந்தால் சேர்த்த செல்வமும் நாசமாகும். அதாவது ஒரு பிள்ளை நல்ல பிள்ளையா இருந்தால் அவன்தான் வீட்டுக்கே செல்வம் சேர்க்கிறான். ஆனால் அந்த பிள்ளை கெட்டவனாகிக்கிட்டா சேர்த்து வைத்த செல்வம் கூட அழிந்து போயிடும். இரண்டாவதாக, பண்புடைய மனைவி கிடைப்பது. ஒரு ஆணுக்கு அவனோட குடும்ப மரியாதையை காப்பாற்றி அவனை கொஞ்சம் ஒரு நல்ல மனம் கொண்ட மனைவி கிடைத்தால் அது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்துக்கு சின்னம். சாஸ்திரத்தில் இது குடும்பத்தன்மையோடு வாழும் மனைவி என்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்படி ஒரு பெண்ணோட திருமணமான ஆணுக்கு வயசு குறைவாக இருந்தாலும் கூட அவன் வாழ்க்கையில் எப்போதும் அமைதி, செல்வம், நிம்மதி இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ எல்லாருக்குமே ஒரு நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கிறது என்பது ரொம்பவே கஷ்டமான விஷயம். ஆனால் இந்த கலியுக காலத்தில் யாராவது ஆணுக்கு ஒரு பண்புள்ள மனைவி கிடைத்தா அவன் உண்மையிலேயே ஒரு அதிர்ஷ்டசாலி தான். மூன்றாவதாக, பின்புறம் ஆமை வடிவம் போல் இருந்தா, ஒரு ஆணுடைய பின்புறம் பின்னோக்கம் ஆமை ஓடு போல இருந்தா அந்த ஆண்கள் செல்வம் மிகுந்தவர்களாக இருக்கிறாங்க. அது போலவே யாருடைய கை நடுவில் ஒரு கருப்பு புள்ளி போல தெரிந்து கொண்டிருக்கும், அவர்களுக்கு வாகன சௌகரியம், சமுதாயத்தில் மிகப்பெரிய மரியாதை கிடைக்கும். சாமுத்திரிகா சாஸ்திரப்படி ஆணின் மார்பு பரந்தும் மூக்கு நீளமுள்ளதாக இருந்தால் அவங்க சிறிய வயதிலேயே வெற்றியை அடைந்து விடுறாங்க. மேலும் யாராவது ஆணின் பாதங்களில் உள்ள குறுக்கு விரல், இரண்டாவது விரல் பெரியதாக முதன்மை விரலை விட நீளமாக இருந்தால் அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கும். நான்காவதாக, மார்பில் அதிகமான முடிகள் இருந்தால், யாருடைய மார்பிலே அதிகமான முடிகள் இருக்கிறதோ அவர்களுக்கு வாழ்நாளில் செல்வம், நிம்மதி, சுகாதார வாழ்க்கை அனைத்தும் கிடைக்கும். அந்த ஆட்கள் மிகவும் திருப்தியான மனத்தோடு வாழ்கிறார்கள். அவங்க வாழ்க்கையை பிறருக்காக இல்லை, தங்களுக்காக வாழ்கிறாங்க. மேலும் யாராவது ஆண்களுக்கு 6 விரல்கள் இருந்தால் அவங்களுடைய பண்புகள் மிகவும் கடுமையான உழைப்பாளிகள் மாதிரி இருக்கும். அதனால் அவங்களுடைய பொருளாதார நிலை ஸ்திரமாக இருக்கும். அவங்களுக்கு பணத்தை பற்றிய பிரச்சனை வரவே வராது. யாராவது ஆண்களின் கால்கள் மென்மையாகவும் சிவப்பு நிறத்திலையும் இருந்தால் மற்றும் கால்கள் எப்போதும் வியர்வை இல்லாமல் குளிர்ச்சியாக இருக்கிறதா என்றால் அவங்களுக்கு வாழ்வில் வசதிகள், சௌகரியங்கள் அனைத்தும் எளிமையாக கிடைக்கும். அந்த மாதிரியான ஆட்கள் ரொம்பவே சுகமாய் வாழ்கிறாங்க. 5, கால்களில் உள்ள சிறிய விரல் பெரிய விரலை விட நீளமாக இருந்தால், யாராவது ஆண்களின் கால்களில் உள்ள சிறிய விரல் கடைசி விரல் பெரிய விரலை விட நீளமாக இருந்தால் அவங்க ரொம்பவே செல்வவான்கள். அதே போல் யாருடைய தொடைகள் நீளமாக, தடிப்பாக, வலிமையாக இருந்தால் அவங்களோட அதிர்ஷ்டம் எப்போதும் அவங்களோட சேர்ந்தே நடக்கும். மேலும் யாருடைய தோள்கள் பறந்ததும் வலிமையாக இருந்தாலும் அந்த ஆட்கள் அமைதியோட வாழ விரும்புவாங்க. இவங்க தங்களோட உழைப்பில் நம்பிக்கையுடன் இருப்பவர்கள். 6, சின்ன மற்றும் இயல்பான கழுத்து.
யாருடைய கழுத்து சின்னதா அல்லது சாதாரண அளவில் இருக்கிறதோ அது ரொம்ப நல்ல அறிகுறியாதான். இப்படி கழுத்துடைய ஆண்கள் தங்களோட வாழ்க்கையில நிறைய பணம் சம்பாதிக்கிறாங்க. அவங்க வாழ்க்கையில பல சாதனைகள் சேர்த்து காட்டுறாங்க. அதே போல யாருடைய கையில உள்ளங்கையின் நடுப்பகுதி மேலெழும்பி இருக்கிறதோ அந்த ஆட்கள் ரொம்ப தாராளமான மனம் கொண்டவங்க. யாருக்கும் உதவ தயங்க மாட்டாங்க. இவங்க சாந்தியும் சுகமும் நிறைந்த வாழ்க்கையை அனுபவிக்கிறாங்க. 7. காலில் உள்ள சிறிய விரல் மற்ற விரலை விட பெரியது. யாருடைய கால்களில் உள்ள சிறிய விரல் மற்ற எல்லா விரல்களை விட பெரியதாக இருந்தால் அந்த ஆண்களுக்கு வாழ்க்கையில் பணக்குறைவென்று ஒருபோதும் இருக்காது. இவங்க தங்கள் வாழ்நாளில் மிக அதிகமாக பணம் சம்பாதிக்கிறார்கள். இவங்கள் மீது தெய்வங்களோட அருளும் எப்போதும் இருக்கிறது. இவங்களோட வாழ்க்கையில வசதிகளும் சௌகரியங்களும் நிரம்பி இருக்கும். இவங்க வாழ்க்கையை மிக சுகமாய் வாழ்கிறார்கள். 8. கையில் உள்ள சங்கு, சக்கரம், கதை, ரதம், அம்பு குறிகள். யாருடைய கையில் சங்கு, சக்கரம், ரதம், கதை, அம்பு போன்ற குறிகள் இருந்தால் இவங்க வாழ்க்கையில் எதையாவது நிர்வாகிக்க லீடர்ஷிப் வாய்ப்பு கிடைக்கும். இவங்க நிலம் மற்றும் கட்டிடங்கள் தொடர்பான விஷயங்களில் மிகவும் வெற்றிகரமாக இருப்பார்கள். இவங்களோட வீட்டில் எப்போதும் மகாலட்சுமியின் வாசம் இருக்கும். 9. கையில் திரிகோண வடிவம். யாருடைய கையில் திரிகோண வடிவம் இருக்கும் அந்த ஆட்கள் தங்கள் குடும்பத்துக்கு பெருமை சேர்க்கிறவங்க. இவங்க வசதிகள் நிறைந்த வாழ்க்கை வாழ்கிறார்கள். இவங்களோட மனநிலை சந்தோஷமா இருக்கும். அதனால அனைவரும் இவர்களிடம் ஈர்க்கப்படுகிறார்கள். இவர்கள் தங்கள் குடும்பத்துக்கு பெருமை சேர்க்கிறதோடு இவர்கள் வீட்டில் எப்போதும் லக்ஷ்மி தேவியின் வாசமும் இருக்கும். இவர்களது ஜாதகத்தில் ராஜயோகம் எழுதியிருக்க சான்சஸ் அதிகம். அதே போல யாருடைய கால்களில் ஒரு திலக சின்னம் கருப்பு திலகமாக அல்லது கருப்பு புள்ளி போல இருந்தால் அவங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலி ஆளாக கருதப்படுறாங்க. அந்த ஆட்கள் அரசருக்கேற்ற வாழ்க்கையை அனுபவிக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லா விதமான சுக வசதிகளும் கிடைக்கும். 10. சிறிய தோலை கொண்ட சுழன்ற சீரான தலை. யாருடைய தலை உருண்ட வடிவமா நெற்றி பகுதி பரந்துமா இருந்தா அந்த ஆட்கள் பார்த்த உடனே ஈர்க்கும் அழுத்தமுள்ள ஆளுமையோட இருப்பாங்க. இவங்க தங்கள் குடும்பத்துக்கு எல்லா விதமான சுகங்களையும் தர முயற்சி செய்கிறாங்க. யாருடைய கண்கள் நீல தாமரை மாதிரி அழகாகவும் கைகளை நீட்டினால் முழங்கால் வரைக்கும் இருக்கும் அளவுக்கு நீளமாகவும் இருக்குன்னா அந்த ஆட்கள் வாழ்நாளெல்லாம் சுகமாக வாழ்ந்துடுவாங்க. இவங்கள் தொடங்கும் எந்த வேலையிலும் வெற்றி பெறும் யோகமும் இருப்பது குறிப்பிடத்தக்கது. 11. பரந்த மார்பு, ஆழமான நாபி, மென்மையான மற்றும் இளஞ்சிவப்பு கால்கள். யாருடைய மார்பு பரந்தும் வலிமையோடவும் இருக்கிறதோ நாபி ஆழமாக இருக்கிறதோ மற்றும் கால்கள் மென்மையாக இளஞ்சிவப்பாக இருக்கிறதோ அந்த ஆண்கள் காதல் விஷயத்தில் ரொம்ப அதிர்ஷ்டசாலிகள். அவங்களுக்கு தங்கள் மனைவியிடமிருந்து எல்லா விதமான சுகங்களும் கிடைக்கும். அவங்களுடைய வாழ்க்கை துணையோட உறவு எப்போதும் இனிமையாக இருக்கும். இவர்கள் திருமண வாழ்க்கையிலேயே சந்தோஷம் நிரம்பி இருக்கும். இவர்கள் வாழ்க்கையில் காதலுக்கும் நெருக்கத்துக்கும் முக்கியத்துவம் ரொம்ப அதிகம். 12. ஆரோக்கியமான உடல் மற்றும் மனம். ஒரு மனிதருக்கு தீங்கின்றி இருக்கிற உடலும் தெளிவான மனமும் இருக்கிறது தான் உண்மையான அதிர்ஷ்டத்தோட அடையாளம். சாஸ்திரத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மனிதன் அதிர்ஷ்டசாலியாக இருக்கணும்னா முதல்ல உடம்பு நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும். ஆரோக்கியமாக இருப்பது தான் வாழ்க்கையில் பெரிய அதிர்ஷ்டம். இதை கொண்டிருப்பவங்க தங்களை ரொம்பவே அதிர்ஷ்டசாலிங்கன்னு எண்ணிக்கணும். 13. நிலையான வருமானம் என்பது அதிர்ஷ்டத்தின் மிகப்பெரிய அடையாளம். எதையாவது ஒரு வழியில் திடீரென்று அதிகமான பணம் வந்து அது நிலையான வருமானமாக மாறிடுதுன்னா அது லக்ஷ்மி தேவியின் அருளேன்னு புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரியான வாய்ப்பு உங்களுக்கு வந்துருச்சுன்னா உங்கள் அதிர்ஷ்டம் உங்களை விட்டு விலகலைன்னு அர்த்தம். ஆனால் சிலருக்கு பணம் வந்தாலும் அது ஓயாமல் செலவாகிடும், சேமிக்க முடியாமல் போயிடும். அப்படியானால் அது உண்மையிலேயே அதிர்ஷ்டம் இல்லைன்னு அர்த்தம். ஏனெனில் அது அவர்களால் செய்த தவறுகள் அல்லது நல்ல நடைமுறைகளை கடைபிடிக்காமல் இருப்பதால் தான். லக்ஷ்மி தேவியின் அருள் இழந்தவங்க எதையும் செய்ய ஆரம்பிக்கும் போதே தடைகள் ஏற்படும். அதே போல் நீங்கள் அடிக்கடி வேலை மாற்ற வேண்டிய நிலைமைக்கு ஆளாகிறீங்கன்னா அது உங்கள் வாழ்க்கையில் ஏதோ தவறு நடந்திருக்கலாம். அதனால தான் லக்ஷ்மி தேவி கோபமாய் விலகி இருக்கலாம் என்பதற்கு ஒரு அடையாளம்தான். நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதை ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் தோழர்களோட பகிருங்க மற்றும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ரொம்ப நன்றி. ஜெய் ஸ்ரீராம். நன்றி. சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>